சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்ல வந்ததை கவனமாக கேள். சிறிதளவு கூட தடுமாற்றம் அடைந்தாய் என்றால் நடப்பதை என்னால் தவிர்த்துவிட முடியாது. உன் வாழ்க்கை துணையை நிரந்தரமாக விட்டுவிடலாம் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் இதை தள்ளிவிட்டு போ. உன் வாழ்க்கை துணை ஒருவருக்கு அடிமையாக இருக்கிறார். உன் வாழ்க்கை துணை அடிமையாக இருக்கும் அவரை உனக்கு வெளிச்சத்தில் காட்டத்தான் இன்று வந்தேன். இது நாள் வரை மறைமுகமாக இருந்தது போதும். இப்போது வெட்ட வெளிச்சத்திற்கு வரும்படி உன் வாழ்க்கை துணை செய்து கொண்டிருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, சரியானது அல்ல என்பதால் தான் ஓடோடி வந்து இப்போது உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ இன்னும் காலம் தாமதித்துக் கொண்டிருக்காதே. நடக்கும்போது நடக்கும்போது கிடைக்கும் என்று வாழ்ந்தால் எதுவும் நிலையாக இருக்காது. ஒன்றை முயற்சி எடுத்து விட்டாய் என்றால் அதில் முழுமையாக இறங்கி வெற்றி அடைய வேண்டும். இல்லை என்றால் அது உன்னிடத்தில் நிலையாக இருக்காது என்பது 100க்கு 100 உண்மை. என் அன்பு குழந்தையே, ஒரு இடத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்றால் முயற்சி அதிகமாக இருக்க வேண்டும். முயற்சிகள் இல்லாமல் இருந்தால் முடிவுகள் சரியில்லாமல் தான் இருக்கும். உன் வாழ்க்கை துணையோடு சேரும் முயற்சியை நீ கையில் எடு என்று உன்னிடம் நான் கூறுகிறேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் இருப்பதெல்லாம் இழந்து விட்டாய். உறவையும் முழுமையாக இருந்து விட்டால் அது மீண்டும் உன்னை தேடிக்கொள்ளும். அந்த பொருளுமாக இருந்தால் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம். அதே ஒரு உயிர் உள்ள உறவை உன்னால் கொண்டு வர முடியாது. நான் சொல்வதை கேள். முயற்சி எடுத்து உன் வாழ்க்கை துணையை சந்திக்க முயற்சிகள். உனக்கு நல்ல முடிவுகளை நான் கொடுக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கும்பொழுது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள்? தேடிச் சென்றால் உன் வாழ்க்கை துணை ஏதாவது சொல்லி விடுவாரோ என்று அச்சப்படாதே. நான் இருக்கின்றேன். உன்னோடு நல்லதை நடத்தி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கை துணையை உன்னோடு கரம் சேர்த்து கரம் கோர்த்து விட்டுத்தான் நான் ஓய்வெடுப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். அவரை அடிமையாக வைத்திருக்கும் அந்த உருவத்தை இன்று நான் வெட்ட வெளிச்சத்திற்கு அழைத்து வந்து அனைவரும் முன்னிலையிலும் காட்டி அதை அவர் விட்டு வெளியே செல்லும்படி நான் செய்து விடுகின்றேன். நாளை விடியும் விடியல் அந்த உருவத்திற்கு கடைசி நாள் என்பதை எழுதி வைத்துக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.